இரட்டை கிளவி என்றால் என்ன? ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தராமல் இருமுறை இடம்பெற்று ஒரு கருத்தை தெரிவிக்கும். இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. ஒரு சொல் இருமுறை மட்டுமே வரும். சொற்கள் இணைந்தே நிற்கும். வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். இரட்டை கிளவிக்கு சில எடுத்துக்காட்டுகள்: கட கட, கல கல, கிறு கிறு, குறு குறு, குபு குபு, தட தட, மட மட, பட பட, வள வள. இந்த எடுத்துக்காட்டுகளை பிரித்து பார்த்தோம்னா அதுக்கு எந்த விதமான அர்த்தமும் வராது. இரட்டை கிளவி எழுதியவர் ராஜகோபாலன். பாரதிதாசனின் தலைமை மாணவர் இவர். அவர் மேல் கொண்ட பற்றால் தனது பெயரை சுப்புரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டார். இதன் சுருக்கமே சுரதா என்பதாகும். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருளில்லை என பாடியவர் சுரதா. சுரதாவை மற்றொரு பாரதி பிறந்துவிட்டான் என பாராட்டியவர் வ. ராமசாமி ஐயங்கார். இவர் ஒரு இதழாசிரியர், எழுத்தாளர் மற்றும் தமிழறிஞரும் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.